அனைவருக்கும் வணக்கம். T.Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். காசாவில் போர் தொடர்கிறது. மறுபுறம் இஸ்ரேல் சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தப்படும் நிலையை நோக்கி வேகமாக நகர்ந்து வருவதாக தெரிகிறது. இஸ்ரேல் நிறவெறி கொள்கை காரணமாக உலகளாவில் புறக்கணிக்கப்பட்ட தென்னாப்பிரிக்கா காலத்திற்கு மீண்டும் செல்கிறதா? அந்நேரத்தில் அரசியல் அழுத்தமும் பொருளாதாரமும் விளையாட்டு கலாச்சார தளங்களில் தென்னாப்பிரிக்காவுக்கு விதிக்கப்பட்ட புறக்கணிப்பும் அந்த கொள்கையை கைவிட நிர்பந்தித்தன. அல்லது பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் வலதுசாரி அரசாங்கத்தால் தனது நாட்டின் சர்வதேச நிலையை நிரந்தரமாக சேதப்படுத்தாமல் இந்த ராஜ்ய சிக்கலை சமாளித்து காசா மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் தனது இலக்குகளை தொடர முடியுமா? முன்னாள் பிரதமர்களான எகுட் பராக் மற்றும் எகுட் ஓல்மெர்ட் ஆகியோர் நெதன்யாகு இஸ்ரேலை உலகளவில் புறக்கணிக்கப்பட்ட நாடாக மாற்றி வருவதாக ஏற்கனவே குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்த கைது வாரண்ட் காரணமாக கைது பயமின்றி நெதன்யாகு பயணம் செய்யக்கூடிய நாடுகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துவிட்டது. ஐக்கிய நாடுகள் சபையில் Britain, France, Australia, Belgium, Canada உள்ளிட்ட பல நாடுகள் அடுத்த வாரம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளன. இதற்கிடையில் கடந்த செவ்வாய்க்கிழமை கத்தாரில் கமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் கோபமடைந்த வளைகுடா நாடுகள் தோஹாவில் கூடி ஆலோசித்தன. மேலும் கடந்த கோடை காலத்தில் காசாவிலிருந்து பஞ்சம் குறித்த படங்கள் உலகுக்கு வெளிப்பட்டதும் இஸ்ரேல் காசா நகரத்தில் தாக்குதல் நடத்த தயாரானதும் ஐரோப்பிய அரசுகள் பலவும் வெறும் அறிக்கைகள் வெளியிடுவதை கடந்து வெளிப்படையான அதிருப்தியை வெளிப்படுத்த தொடங்கியுள்ளன. இந்த மாத தொடக்கத்தில் மேற்கு கரையில் உள்ள சட்டவிரோத யூத குடியிருப்புகளில் இருந்து இறக்குமதி செய்வதற்கு தடை, இஸ்ரேலிய நிறுவனங்களுடனான ஒப்பந்த கொள்கைகளை மறு ஆய்வு செய்தல், மேலும் அந்த குடியிருப்புகளில் வசிக்கும் பெல்ஜிய குடிமக்களுக்கான தூதரக சேவைகளை நிறுத்துதல் உள்ளிட்ட கட்டுப்பாடுகளை பெல்ஜியம் அறிவித்தது. மேலும் கடும்போக்கு இஸ்ரேலிய அமைச்சரான இடாமர் பென் வீர் மற்றும் பெசலே ஸ்மோட்ரிச் மற்றும் மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக வன்முறையில் ஈடுபட்ட யூதர்களும் பெல்ஜியமுக்குள் நுழைவதற்கு வருவதற்கு அந்நாடு தடை விதித்துள்ளது. பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட சில நாடுகள் இதுபோன்ற நடவடிக்கைகளை ஏற்கனவே எடுத்திருந்தன. ஆனால் மேற்கு கரையில் குடியேறும் யூதர்களுக்கும் வன்முறையில் ஈடுபட்டவர்களுக்கும் பைடன் நிர்வாகம் விதித்த தடைகளை அதிபராக மீண்டும் பதவியேற்ற முதல் நாளிலேயே டொனால்ட் ட்ரம்ப் நீக்கியிருந்தார். பெல்ஜியத்தின் அறிவிப்பு வெளியான ஒரு வாரத்திற்கு பிறகு ஸ்பெயின் தனது நடவடிக்கைகளை அறிவித்து நடைமுறையில் இருந்த ஆயுத தடையை சட்டமாக்கியது. இந்த நடவடிக்கைகளில் காசாவில் இனப்படுகொலை அல்லது போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கு ஸ்பெயினுக்குள் நுழைவதற்கு தடையும் அடங்கும். மேலும் இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்கள் மற்றும் விமானங்கள் ஸ்பெயின் துறைமுகங்கள் மற்றும் வான்வெளியில் நுழையாமல் தடுக்கும் நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டன. இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் கிடியோன் சார் ஸ்பெயின் யூத எதிர்ப்பு கொள்கைகளை பின்பற்றுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் ஆயுத வர்த்தக தடை இஸ்ரேலை விட ஸ்பெயினுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். சில அனுபவமிக்க விமர்சகர்கள் இஸ்ரேல் பெரிய அளவிலான ராஜ்ய நெருக்கடியை எதிர்கொள்கிறது என்ற கருத்து தொடர்பான சந்தேகத்தை வெளியிட்டுள்ளனர்.
ஸ்பெயின் போன்ற நடவடிக்கைகளை எடுக்க தயாராக உள்ள நாடுகள் இன்னும் விதிவிலக்குகளாகவே இருக்கின்றன என்று இஸ்ரேலிய அமைதி முன்னாள் பேச்சுவார்த்தையாளர் டேனியல் லெவி கூறினார். இஸ்ரேலுக்கு இன்னும் வலுவான அமெரிக்க ஆதரவு கிடைக்கிறது. அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ அதிகாரப்பூர்வ பயணத்திற்காக புறப்படும் முன் இஸ்ரேலுடன் அமெரிக்காவின் உறவு வலுவாகவே தொடர்கிறது என்று குறிப்பிட்டார். இருப்பினும் சர்வதேச அளவில் இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்படுவது தவிர்க்க முடியாத ஒன்றாகவே இருக்கும் என லெவி நம்புகிறார். ட்ரம்ப் நிர்வாகத்தின் ஆதரவு தொடர்ந்தாலும் காசாவில் நிகழ்வுகளின் போக்கை மாற்றும் நிலைமை இன்னும் உருவாகவில்லை என்றார். நெதன்யாகுவுக்கு முன்னேற இடம் குறைந்து வருகிறது, ஆனால் இன்னும் நாம் இறுதி கட்டத்தை அடையவில்லை என்று லெவி குறிப்பிட்டுள்ளார். இந்த காணொளி தொடர்பாக நீங்கள் நினைக்கும் விடயத்தை கருத்து பட்டியலினுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம்.